அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So TNUSRB police notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாய்ப்பானது வந்து பார்த்தோம்னா மிக ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு தயவுசெய்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. மாணவர்கள் தொடர்ச்சியாக தீவிரமாக படிங்க. ஏன் அப்படின்னா pc நோட்டிஃபிகேஷன், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் டேட்டோட முதல் முறையாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 9/11 நமக்கு எக்ஸாம் டேட்டு. நிறையா நண்பர்கள் வந்து நமக்கு ariyanai சார்பாக வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு கேட்டீங்க. அதற்காக ஒரு டெஸ்ட் பேட்சாக கிங் டெஸ்ட் பேட்ச். ஸோ நம்ம pcக்கு ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. கடைசியாக போட போகின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான். நம்ம டெஸ்ட் பேட்ச் போலீஸை பொறுத்தளவுக்கு ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஸ்கூல் புக்கை தான் படிக்கணும். 6வதுலேருந்து 10வது வரைக்கும். 6th to 8th நிறைய கேள்விகள் வரும். அதே போல் 8th 9th 10th ரொம்ப முக்கியமானது. ஸோ pc, இந்த pc தேர்வை பொறுத்தளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் நவம்பர் 15க்குள்ளே எக்ஸாம் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நவம்பர் 9 வந்து எக்ஸாம் சொல்லிட்டாங்க. அதே போல் ஸோ டிசம்பர் எண்டு நல்லா தெரிஞ்சுங்க. December end or January first week நமக்கு ஃபிசிக்கல் இருக்கும். டிசம்பர் எண்டுலேயே நமக்கு ஃபிசிக்கல் முடிஞ்சிடும். அப்போ இந்த ஃபிசிக்கலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எக்ஸாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதால லிமிட்டாக மீடியமாக வந்து ஃபிசிக்கல் என்ன பண்ணுங்க, டெய்லியும் ஒரு 2 ரவுண்ட்ஸ் ஆர் 3 ரவுண்ட்ஸ் ரொட்டீனாக ஃபிசிக்கல் டச்சு வந்து பண்ணிகிட்டே இருங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆஃப்டர் பொங்கல் ஜனவரி எண்டில் உங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். ஸோ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். நெக்ஸ்ட்டு நடக்க போகிற எலெக்ஷனில் நீங்கள் டியூட்டி பார்ப்பீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு தெரிஞ்சு வச்சிங்க. நெக்ஸ்ட்டு எலெக்ஷனில் நீங்கள் போலீஸாக டியூட்டி பார்ப்பீங்க, யூனிஃபார்ம் போட்டு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பெறணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் கடினமாக உழைக்கணும். வேக்கன்சி அப்படிங்கிறது ரொம்ப குறைவான வேக்கன்சி. எஸ்ஐயை கம்பேர் பண்ணுறப்போ pcயில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது, 3 மடங்கு இருக்குது. அப்போ ஓரளவுக்கு குவாலிட்டியாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் என்ன பண்ண முடியும், pc எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம ariyanai சார்பாக உங்களுக்கு வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆஃப்லைன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி நான் சிலபஸ்லாம் முடிச்சிட்டேன். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் படித்து முடிச்சிட்டேன், ரெடி ஃபார் எக்ஸாம் அப்படிங்கிற நீங்கள் கட்டாயம் ஒரு டெஸ்ட் பேட்ச் எனி அகாடமி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக எழுதி பாருங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள், டிஸ்கஷன் பண்ணுங்கள். நம்முடைய ariyanai சார்பாக உங்களுக்கு ஸோ 60+ தேர்வுகள், 63 தேர்வுகள் முழு தேர்வுகளோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு 500 ருபீஸ். நம்ம வந்து 27/8லேருந்து நமக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. 8610556994 அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பே பண்ணி ஜாயின் பண்ணிங்க. இல்லை ஜாயின் பண்ணவங்களுக்கு tamil இலக்கணம் full material, grammar full material, அறிவியல் லெஸ் தலைப்பு வாரியாக முக்கிய குறிப்புகள், நோட்ஸ் எல்லாமே பிடிஎஃப் நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். சயின்ஸில் இம்பார்ட்டண்டான இந்த 1000 ஆன்லைனில் நீங்கள் படித்தா போதும். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு 5-6 கேள்வி வந்துடும். மொத்தமே சயின்ஸில் குறைவான கேள்வி தான் கேட்க போகிறாங்க. அதில் 5-6 கேள்வி. ஏன்னா இந்த 1000 கேள்விகளுமே லைன் பை லைனாக நம்ம ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணி எடுத்த நோட்ஸ். அடுத்தது மேலும் அறிந்து கொள்வோம், புக் பேக்கு, நடப்பு நிகழ்வுகள், சமூகவியலில் உள்ள முக்கியமான வினாக்கள், உங்களுக்கு என்ன தேவையோ A to Z உங்களுக்கு கொடுத்துருவோம். கூடுதலாக சைக்காலஜிக்கு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருவோம். tamil தகுதி தேர்வுக்கான முக்கிய குறிப்புகள் கொடுத்துருவோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் pc எக்ஸாமை வெற்றி பெறணும் கட்டாயம் நீங்கள் pc எக்ஸாமில் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. 63 மார்க் நம்ம எடுத்தோம். 63 மார்க் நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா நம்ம ரிட்டர்னில் எடுத்தாகணும். ஸோ 70க்கு நம்ம வந்து 63 எடுத்தாகணும். ஃபிசிக்கலில் கட்டாயம் 24 எடுத்தாகணும். ஸோ 87 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம வேலை கிடச்சிடும். நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே, உங்களால் ஃபிசிக்கலில் ரோப்பில் டபுள் ஸ்டார் ஏற முடியல, லாங் ஜம்ப் டபுள் ஸ்டார் என்னால் பண்ண முடியல அப்படின்னா கட்டாயம் இன்னும் தொடர்ச்சியாக இன்றையிலேருந்து நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணணும். நான் ஃபிசிக்கல் பக்காவாக பண்ணுவேன், இப்போ வச்சாலும் நான் 24 மார்க் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் ரிட்டன் பக்காவாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ எதில் நமக்கு வந்து வீக்னஸாக இருக்கோமோ அதில் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னா கட்டாயமாக pc. ஏன்னா இதுலேயும் ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும், ஃபிசிக்கலும் நல்லா ஸ்கோர் பண்ணணும். நமக்கு pc ஆகணும், காவலராக ஆகணும், நமக்கு வந்து எண்ணங்கள் இருக்கும், முயற்சியும் பண்ணுவோம். ஆனால் தொடர் முயற்சி இருக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வர்ற அன்றைக்கி நம்ம எவ்வளோ ஸ்பிரிட்டாக, எவ்வளோ ஒரு உற்சாகமாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம், மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணுறோம், இதை படிக்கணும் அதை படிக்கணும்னு சொல்லிட்டு அதே போல் ஒவ்வொரு நாளும் இருக்கணும். நல்லா தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடிய நாட்கள் இந்த 75 நாட்கள் தான். இந்த 75 நாட்கள் மட்டும் நீங்கள் உங்களை செல்ஃப் கண்ட்ரோலாக எது எதெல்லாம் உங்கள் நேரத்தை வீணடிக்குதோ அந்த விஷயங்களை அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு, அதுக்கு தான் படிக்கிற ஒரு அட்மாஸ்பியரை நீங்கள் என்ன பண்ணணும், உருவாக்கிக்கணும். ஸோ வீட்டில் இருந்தால் படிக்க முடியாது. ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான இலவச தங்கும் விடுதி, ஹாஸ்டல், ஃப்ரீ ஹாஸ்டல் கொடுத்துரும். ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும். கோச்சிங்க்கு அமௌண்ட் பே பண்ணணும். கோச்சிங் ஃப்ரீ கிடையாது, ஃப்ரீ கோச்சிங் அட்மிஷன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ மினிமம் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். நம்ம அகாடமி பக்கத்துலேயே கிரவுண்டு, ஆல் ஃபெசிலிட்டியில் உங்களுக்கு எல்லா வசதியுடைய கிரவுண்ட் இருக்குது. ஸோ வந்தீங்க அப்படின்னா போலீஸாக நீங்கள் வெளில போயிடலாம். ஓகேவா? ஸோ தாரக மந்திரம் ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக் வைஸாக ஃபுல்லாக படிக்கணும். என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும், டிஸ்கஷன் பண்ணணும், குரூப் ஸ்டடி பண்ணணும்.
ஸோ இதில் பார்த்துங்க என்ன அப்படின்னா ஆறாவதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆறாவது வகுப்பு இயற்பியல் முழுவதும், அது கூட 2 சைக்காலஜி டாபிக், அடுத்து வேதியியல் 2 சைக்காலஜி டாபிக், உயிரியல் 2 சைக்காலஜி டாபிக். ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த்து சயின்ஸ் ஃபுல்லாக, அடுத்தது ஹிஸ்ட்ரி அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஷெடியூல் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதெல்லாம் பார்த்தோம்னா ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ நைன்த்துலாம் வந்து பார்த்தோம்னா லெசன் வைஸ் டெஸ்ட் வைக்கிறோம். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, நைன்த்லாம் வந்து லெசன் வைஸ் ஒரு 4 4 லெசனாக பாருங்கள். இந்த 4 லெசனில் எவ்வளோ கேள்விகள் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம கொஸ்டின் எடுத்துருப்போம். pc எக்ஸாம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, எஸ்ஏ எக்ஸாமோட டஃப்பாக தான் கொஸ்டின் வந்துச்சு. கூற்று காரணங்கள் நிறைய கேட்டிருக்காங்க. எந்தெந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சிக்ஸ்த்து செவன்த்தில் உள்ள கூற்று காரணம்லாம் சிம்பிளாக இருக்கும். ஸோ அதனால் நண்பர்கள் ஸ்கூல் புக்கை தரவுலி ரீட் பண்ணுங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நைன்த்து அதே போல் 10th science social எல்லாமே நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ நம்ம டெஸ்ட்டு எப்போ முடியுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 10வது மாதத்துலேயே முடிஞ்சிடும், கிட்டத்தட்ட 24ஆம் தேதியோட முடிஞ்சிடும். ஸோ அதிலே உங்களுக்கு டைம் கொடுத்துருப்போம். நீங்கள் படிக்கிற அப்பயே லெசன் வைஸ் படிச்சிடணும், டெஸ்ட் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும், திரும்ப படிக்கணும், திரும்ப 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 படிச்சுட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப தேர்வு எழுதிட்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபைனல் டச்சு பார்த்தோம்னா எல்லாமே உங்களுக்கு 6th science and social full test, 7th science and social full test, 8th science full test, சமூகவியல் full test, 9th science full test, சமூகவியல் full test, 10th science full test, சமூகவியல் ஃபுல் டெஸ்ட்டு. ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா tamil தகுதி தேர்வு, முழு தேர்வு ஃபுல் டெஸ்ட். இதுக்கு இடையிலே கூடுதலாக உங்களுக்கு வந்து முழு தேர்வு நடத்துவோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்டடி பிளான். நண்பர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. நல்ல ஒரு திட்டமிடல் பண்ணுங்கள். படிப்பதற்கான ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்குங்க. நம்ம படிக்கிறதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. போட்டிகள் அப்படிங்கிறது மிக கடுமையாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜையுமே நம்ம வந்து சிறப்பாக கடந்து போனோம்னா கட்டாயம் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இப்போ ரிட்டனில் நம்ம வந்து 70க்கு 65 எடுத்துட்டீங்க அப்படின்னா வெரி குட். ஃபிசிக்கலில் 24க்கு 24 எடுத்துட்டீங்கன்னா very very good. Plus special mark, special certificate, NSS, NCC, national level sports இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் வெரி வெரி குட். ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். ஸோ வேலை கிடைக்காம எவ்வளோ நாட்கள் நீங்கள் வந்து காத்துட்ருக்கீங்க. ஸோ தயவுசெய்து என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வாய்ப்பை இழக்கிறோம் அப்படின்னா ரொம்ப வருத்தப்படணும்.
ஸோ எஸ்ஐ 2023 பேட்ச் ஸ்டூடெண்ட்டோட நிலைமை தெரிஞ்சிருக்கும். அதே போல் 2025ஓட நோட்டிஃபிகேஷனை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கோம். எத்தனையோ தடைகள், எத்தனையோ பிரச்சனைகள். ஆனால் அந்த pc எக்ஸாமில் எந்த தடையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. தேர்வு தேதியை சொல்லிட்டாங்க பாருங்கள், வெறும் 75 நாளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலுக்கு கட்டாயம் ஒரு 35 நாள் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதாவது ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் விட்டதுலேருந்து 20 நாள் தான் டைம் கொடுப்பாங்க. நண்பர்கள் நல்லா திட்டமிடுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். நம்ம வேலைக்கு போகிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுமோ அந்தளவுக்கு முயற்சி பண்ணணும். தன்னம்பிக்கையாக இருங்க, நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையாக இருங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக இணைந்து பயன்பெறுங்க. ஜஸ்ட்டு ஒரு 500 rupees 8610556994 அப்படின்னு நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.